Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான Suzhiyam செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Suzhiyam செய்ய ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வச்சு ஒரு கிளாஸ் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்ததும் ரெண்டரை கிளாஸ் தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு மூடி அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பாதியமாக மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக மேஷ் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கிளாஸ் கடலை பருப்புக்கு ஒன்றரை கிளாஸ் வெல்லத்தை சேர்த்து கால் டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ நம்ம வெல்லம் சூப்பராக கரைஞ்சாச்சு. இப்போ வெல்லத்தை இறக்கி வச்சுட்டு நம்ம குக்கரை வச்சு வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லத்தில் நம்ம சேர்த்த பொருள் நல்லா மிக்ஸ் ஆனதும் இந்த அளவுக்கு ஹல்வா பதத்துக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பூர்ணம் கை பொறுக்க சூட்டில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பூர்ணத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம பூர்ணம் உருண்டையாக ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மேல் மாவுக்காக ஒரு டம்ளர் அளவு மைதா மாவு சேர்த்து கூடவே ஒரு கரண்டி அளவு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தோசை பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். நம்ம Suzhiyam மைதா மாவு செஞ்சால் ஜவ்வு மாதிரி இருக்குங்க. இட்லி மாவு சேர்த்து செய்யறதுனால நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி தோசை பதத்துக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குழி பணியாரம் பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண உருண்டையை மாவில் டிப் பண்ணி நம்ம குழி பணியாரம் பேனில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா குழிலையும் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம Suzhiyam ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு எண்ணெய் அதிகமாக செலவாகாதுங்க. ரெண்டே டீஸ்பூனில் நம்ம Suzhiyam சூப்பராக செஞ்சிடலாம். இது டயட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம Suzhiyam ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சுழியத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான Suzhiyam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது வீட்டில் டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. மழை நேரத்தில் சுட சுட செஞ்சு கொடுத்தா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான Suzhiyam recipe வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.